வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு சிக்கலான காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். வாழ்க்கை என்பதே மரணத்தை நோக்கி நாம் மேற்கொள்ளும் பயணம். பிறந்த எல்லாருமே என்றாவது ஒரு நாள் இறந்து தான் போக போகிறோம். அதுதான் உண்மை. அது நாம் மறக்க முயலலாம், அதை பற்றி சிந்திக்காமல் இருக்க நினைக்கலாம். இதெல்லாம் மரணத்தை தள்ளி போடாவது, அவற்றால் மரணத்தை தவிர்க்க முடியாது. மரணிக்க போகிறோன்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணும்னு தான் முயற்சிக்கிறோம் இல்லையா? யாருமே என்றைக்கோ ஒரு நாள் சாக போகிறோம், அப்புறம் எதுக்கு நல்லா சாப்பிடணும், எதுக்கு நல்லா உடை அணியணும் அப்படின்ட்டு வாழ்கிறது கிடையாது. நம்மால் முயன்ற அளவு மகிழ்ச்சியாக வாழ பார்க்குறோம். அதன் மூலமாக வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை, ஒரு பொருளை கண்டறிய முயற்சிக்கிறோம். இன்னைக்கு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் பல அழகான சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் இழந்துட்டோன்னு தோணுது. நான் இப்போது வேற ஒரு பண்பாட்டு சூழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ இந்தியாவில், தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான சூழல் நிலவுதுன்னு தெரியல. ஆனால் நான் கவனித்த வரையில், எனக்கு தெரிந்த வரையில், இன்னைக்கு காதல், அன்பு, நட்பு இது போன்றவற்றுக்கெல்லாம் எந்த பொருளுமே இருக்கிற மாதிரி தெரியல. மேலே யோசிச்சு பாருங்க. நட்புங்கிறது ஒரு அருமையான ஒரு உறவு. நண்பர்களுக்கிடையில் எந்த ஏற்றத்தாழ்வு, போட்டி, பொறாமை எதுவுமே இருக்காது. அதையெல்லாம் கடந்தது தான் நட்பு. ஆனால் அப்படிப்பட்ட நட்பு நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கா? அன்புங்கிற பேரில் நாம் என்ன பகிர்ந்து கொள்கிறோம், என்ன புரிந்து கொள்கிறோங்கிற தெளிவே நம்மளுக்கு இருப்பதில்லை. இன்னைக்கு யாரும் காதலிக்கிற மாதிரியே எனக்கு தெரியல. ஒரு காலகட்டத்தில் தமிழ் திரைப்படங்களில் காதல் என்பது ஒரு புனிதமான விஷயம் மாதிரி காட்டப்பட்டது. அதில் ஒரு அழகும் இருந்தது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு ஆணோ பெண்ணோ இன்னொருவரை சந்திப்பது, அவரிடம் பேசுவது, நேரம் செலவிடுவது இதெல்லாம் எளிதில் சாத்தியம் இல்லாமல் இருந்தது. இன்டர்நெட் இல்லை, செல்ஃபோன் இல்லை. அப்படிங்கும்போது அதுக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சிருக்கும் யோசிச்சு பாருங்கள். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதிப்பு இருந்தது, ஒரு புரிதல் இருந்தது. ஒரு வேற சில நேரங்கள் சில மணி துணிகள் நம்ம சந்திக்க நேர்ந்தது அப்படின்னா அதற்கு நாம் ஒரு மதிப்பு தந்தோம், ஒரு மரியாதை தந்தோம்.
இன்றைக்கு அதெல்லாம் அர்த்தமிட்டு போயிடுச்சு. அதான் பிறந்த உடனே இறக்க போகிறோம், அப்புறம் எதுக்கு வாழ்ந்துட்டு எல்லாமே உடனே நமக்கு சவப்பெட்டி தயாரிக்கிற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எத்தனை பேர் காதலிக்கிறாங்கன்னு தெரியல, எத்தனை பேர் உண்மையான அன்பு கொண்டு இருக்கோம்னு தெரியல, நல்ல நண்பர்கள்னு யாராவது இருக்காங்களான்னு தெரியல. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை பார்த்து நாம தான் புரிஞ்சிக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பாவித்தனம் தேவைப்படுது, ஒரு கள்ளமின்மை, ஒரு குழந்தைத்தனம் வேண்டியது இருக்குது. ஒரு குழந்தை மனம் கொண்டவர்கள், கொஞ்சம் எளிதில் ஏமாறக்கூடியவர்கள் தான் இன்னொருவர் மீது அன்பு செலுத்துவார், ஒரு நல்ல நண்பனாக இருப்பார், ஒரு காதலில் ஈடுபட விரும்புவார். சாமர்த்தியமானவங்க வந்து பார்த்திங்கன்னா சரியான நபர்களை கண்டுபிடித்து அவர்களை தங்கள் வாழ்க்கைக்கு ஏற்றது போல பயன்படுத்திக்குவாங்க. அங்கே அத்தகைய மனிதர்களுக்கு வந்து உண்மையான அன்பு, நட்பு, காதல் இதெல்லாம் என்றுமே சாத்தியமே கிடையாது. நம்ம பலரும் இன்றைக்கி அந்த மாதிரியான நிலைமைய வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை பற்றின புரிதலே கிடையாது. இது வந்து பல விதங்களிலும் பல விதமான உறவுகளையும் பாதிச்சிருக்கு. அம்மா, அப்பா அவங்களுக்கு இடையில் ஒரு இருக்கும் உறவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணப்பரிமாற்றம் அது போல தான் இருக்குது. உனக்கு நான் இது தர்றேன், எனக்கு நீ இது தா அப்படிங்கிறது போல தான். அதே போல தான் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையில், அண்ணன் தம்பிகளுக்கு இடையில், அக்கா தங்கச்சி, இப்படி எல்லா உறவுகளுமே ஒரு மாதிரி சிதைந்து போய்கிட்டே இருக்குது. இதில் ஓரளவு சிதையாமல் இருக்குதுன்னு நான் சொல்லுவது, நான் கருதுவது என்னன்னா, தாத்தா பாட்டிகளுக்கும் பேர குழந்தைகளுக்கும் இடையே உள்ள உறவு. அது நம்முடைய மரபில் ரொம்ப ஒரு அழகான உறவுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சிக்கலானது. யாருமே பெரும்பாலும் நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதில்லை. குறிப்பாக கடந்த தலைமுறைகளில் வாழ்க்கை ரொம்பவும் சிரமம். வேலை கிடைப்பது கஷ்டம், குடும்பத்தை பராமரிப்பது எளிது கிடையாது. அதனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா 2 பேரும் வேலைக்கு போயிட்டு ஏதோ ஒன்று பண்ணி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் அவங்க குழந்தைகளுக்கு போதிய கவனம் தர முடியாது. அவங்க குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்கணும், அவங்க பெரிய ஆள் ஆகணுங்கிற எண்ணத்தில் தான் வேலை செய்வாங்க. ஆனால் அதே சமயம் அவங்க வேலையில் நிறைய நேரத்தை செலவிடுவதனால குழந்தைகளுக்கு போதுமான கவனம் கிடைப்பதில்லை, அவங்களுக்கு தேவையான அன்பும் அரவணைப்பும் தருவதில்லை. அதுவே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே ஒரு உரசலை உருவாக்கும். அது தவிர பெற்றோர்கள் வந்து எப்படி இருந்தாலும் குழந்தைகளை வந்து கட்டுப்படுத்தி ஒழுக்கங்க விதிகள சொல்லிக் குடுத்து, அவங்க சுதந்திரத்த ஒரு விதத்தில அவங்க தடைப்படுத்துவாங்க. அதனாலேயும் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா, பெற்றோர் மேல ஒரு எரிச்சல் இருக்கும். அதுவும் இல்லாம குழந்தைகள் வந்து தங்களோட பெற்றோர்களுடைய எல்லா முகங்களையும் நன்றாக பார்க்கும் திறன் கொண்டிருப்பாங்க. அவங்க வெளியில சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போடுற வேடங்கள், அவங்களுக்கிடையே நடக்கும் சண்டைகள், இதையெல்லாம் கவனிக்கும்போது குழந்தைகளுக்கும் பெரியவர்கள் மேல பெரிய மதிப்பு இருக்காது. இப்ப இதையெல்லாம் கடப்பதற்கு வந்து அந்த தாத்தா, பாட்டி உறவு வந்து பெரிய உதவும். ஏன்னா, அவங்க வந்து வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் இருக்காங்க ஒரு விதத்தில். வாழ்க்கைய அவங்க முழுசா பார்த்துட்டாங்க. இப்ப அவங்களுக்கு ஒரு உண்மையான பக்குவமான வயதான முதியவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில பெரிய பொறாமையோ, போட்டியோ இருக்காது. கசப்புகள் அதிகம் இருக்காது. அப்போ அப்படிப்பட்டவங்கள் தங்கள் பேர குழந்தைகளுக்கு தங்கள் குழந்தைகளுக்கு தராத அன்பை, கவனிப்பை அந்த பேர குழந்தைகளுக்கு தர முடியும். ஸோ இதன் மூலமாக ஒரு சங்கிலி வந்து ஒரு பூர்த்தி அடையுதுன்னு சொல்லலாம். இது சரியான வாழ்க்கை முறைன்னு நான் சொல்ல மாட்டேன். குழந்தைகளுக்கு வந்து அப்பா, அம்மா தான் முதல் ஆதர்ஷம். அவங்க தான் அவங்கள நன்றாக கவனித்துக் கொள்ளணும். இப்போ எதுவுமே யாருமே இல்லாம இருக்கிற தருணத்தில் தாத்தா, பாட்டி மற்ற பெரியவர்கள் போன்றவர்களின் அன்பு கிடைச்சா அதுக்காக வேணான்னு சொல்ல முடியாது. குழந்தைகளுக்கு அன்பு அரவணைப்பும் கண்டிப்பாக வேணும். அது ஓரளவு கட்டுப்பாடு இல்லாம எந்தவித கட்டளையும் இடாம தாத்தா, பாட்டிகளிடமிருந்து அவர்களுக்கு எளிதில் கிடைக்கும். பெரும்பாலான குழந்தைகள வந்து செல்லம் கொடுத்து குட்டிச்சுவராக்குறது பார்த்தீங்கன்னா, தாத்தா, பாட்டியா தான் இருப்பாங்க. அதுதான் வாழ்க்கையோட இயல்பு. ஆனா, அதே சமயம் எல்லா உறவுகளும் அப்படி இருப்பது கிடையாது. மனிதன் மிக சிக்கலான ஒரு மிருகம். அவனுக்குள்ள சுயநலம் எங்கெங்கெல்லாம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்னே சொல்லவே முடியாது. அத நாம அனுபவப்பட்டவங்க தான் புரிந்து கொள்ள முடியும். என்னதான் நம்ம தாத்தானாலும், அவரும் ஒரு ஆண், பாட்டியும் ஒரு பெண். ஸோ இதெல்லாம் ரொம்ப நுட்பமான விஷயங்கள் இது. வெளியில வந்து சினிமாவுல காட்டும்போது ஒரு மாரி இருக்கும். நிகழ் வாழ்க்கையில் நிஜ மனிதர்கள் நடந்து கொள்வது வேறு மாரியாக இருக்கும். இதையெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம பலரும் வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை குறித்த சில கற்பனைகள தான் வளர்த்துக்க விரும்புறோம். இப்படி வாழ்க்கை தான் நல்லா இருக்குமே, இப்படி ஒரு அம்மா, அப்பா இருந்தா நல்லா இருக்குமே, இப்படி ஒரு தாத்தா, பாட்டி இருந்தா நல்லா இருக்குமே, இந்த ஸ்கூல்ல படிச்சிருந்தா நல்லா இருக்குமே, இப்படின்னு நம்ம எதிர்பார்ப்புகளை, ஏக்கங்களை உருவாக்கிக் கொள்றோம். உண்மையில அதனால எந்த பயனும் கிடையாது. நம்ம வாழ்க்கைய நாம எப்படி வாழணுமோ, அதுக்கு என்ன தேவையோ அது நம்மளுக்கு தந்துகிட்டு தான் இருக்கு பிரபஞ்சம். நம்முடைய அப்பா, அம்மாங்கிறவங்க நாம யாராக இருக்கணுமோ அதற்காக தான் அவங்க உருவாகி இருக்காங்க.
நாம் படிச்சிருக்கோமா, படிக்காமல் இருக்கோமா, ஏழையாக இருக்கோமா, பணக்காரனாக இருக்கோமா, இது எல்லாமே வந்து நாம் யாராக இருக்கணுமோ, யாராக ஆகணுமோ அதுவாக இருப்பதற்கு, அதுவாக மாறுவதற்கு நமக்கு உதவுது. ஸோ இதனால் இன்னொருவரோட ஒப்பிடுவதால் எந்த பயனும் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை நாம தான் வாழ்ந்தாகணும், அதை சரியாக புரிந்து கொண்டாகணும். அதே சமயம் நம் மற்ற மனிதர்கள் எப்படி வாழ்கிறாங்க, எப்படி புரிந்து கொள்கிறாங்க, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னெலாம் தெரிஞ்சுக்கிட்டால் நம்மை பற்றி நாம் இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். ஸோ அத்தகைய கதைகளில் ஒன்று இது. சா. கந்தசாமி எனக்கு பிடித்த எழுத்தாளர்களில் ஒருவர். அவர் ஒரு இருத்தலியல் எழுத்தாளர்னு சொல்லலாம். ஆனால் அவர் இருத்தலியல் கோணத்தில் எழுதுவது கிடையாது. அவர் ரொம்ப யதார்த்தமான எழுத்து அவருடையது. அவருடைய சாயாவனம் எனக்கு பிடித்த நாவல்களில் ஒன்று. விசாரணை கமிஷன் சாகித்ய அகாடமி விருது வாங்கினது, அதுவும் ஒரு எனக்கு பிடித்த நாவல். ரொம்ப ட்ரையான நாவல் அது விசாரணை கமிஷன். அதுக்காகவே எனக்கு பிடிக்கும், இப்படியும் ட்ரையாக எழுத முடியுமா அப்படின்ட்டு. அப்புறம் அவரோட வேலையற்றவன்கிற ஒரு குறுநாவல் எனக்கு ரொம்ப பிடித்த நாவலில் ஒன்று. நான் வேலையில்லாமல் எப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்த சமயத்தில் எப்படி ஃபீல் பண்ணேங்கிறது அதில் நல்லா நுட்பமாக தொட்டு காமிச்சிருப்பார். அவருடைய முக்கியமான சிறுகதைகளில் ஒன்று தான் இது, தக்கையின் மீது நான்கு கண்கள். ஒரு தாத்தாவும் பேரனும் மீன் பிடிக்க போகிறாங்க. அந்த சூழலில் என்ன நடக்குது, அவர்களுக்கிடையே இருக்கும் உறவு, அதை பற்றின ஒரு கதை இது. இதுக்கு முன்னாடி இருக்கிற கதைகளோட ஒப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், ரொம்ப யதார்த்த பாணியில் இருக்கும். அதனாலேயே சிலருக்கு பிடிக்கலாம், அதனாலேயே சிலருக்கு பிடிக்காமலும் போகலாம். நான் எப்போதுமே இத்தகைய எழுத்துக்களை தான் ரொம்ப விரும்புவேன். ஏன்னா இயல்போட யதார்த்தத்தோட ஒட்டி இருக்கணும் எதுவுமே. தேவையற்ற கற்பனைகள் வந்து அனாவசியம், அது நம் மனதை திரித்து விடும், குழப்பிவிடும். அதனால் எப்பவுமே எனக்கு சா. கந்தசாமி எழுத்துக்கள் ரொம்ப பிடிக்கும். அவர் அறிமுகப்படுத்தி கொள்வதற்கு இது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். இதை படித்து பாருங்க. அடுத்த வாரம் வேறொரு கதையில் நாம் சந்திக்கலாம். நன்றி.